தேடிக் கிடந்த பிள்ளை தென்பட்ட வேளையிலே வாடிக் கிடப்பதென்ன வடிவேலா? உன்னருளை நாடிக் கதறுகையில் நோக்காமல் நின் விழிகள் மூடிக் கிடப்பதென்ன சிவபாலா, சிவபாலா, சிவபாலா. நான் கூப்பிட்ட குரலுக்கு குமராணி வாராமல் குன்றேறி நின்றென்ன புண்ணியம்? நான் கூப்பிட்ட குரலுக்கு குமராணி வாராமல் குன்றேறி நின்றென்ன புண்ணியம்? என் குழந்தைக்கு உயிர் பிச்சை கொடுக்காமல் இருந்தால் உன் கருணைக்கு விளையாத பாவம். என் குழந்தைக்கு உயிர் பிச்சை கொடுக்காமல் இருந்தால் உன் கருணைக்கு விளையாத பாவம். தேனாயிரம் பாலாயிரம் குடம் கொண்டு நீராட்டினேன். தேனாயிரம் பாலாயிரம் குடம் கொண்டு நீராட்டினேன். மாணிக்கமும் வைடூரியமும் நகை செய்து நான் பூட்டினேன். வண்ண முடி சூட ஒரு வைரமுடி தந்தேன். நாள் முழுதும் காவடிகள் நான் சுமந்து வந்தேன். வண்ண முடி சூட ஒரு வைரமுடி தந்தேன். நாள் முழுதும் காவடிகள் நான் சுமந்து வந்தேன். பிஞ்சு முகம் கண் விழிக்க பெற்ற மனம் வேண்ட, அஞ்சு முகம் பாராமல் ஆறு முகம் என்ன? பிஞ்சு முகம் கண் விழிக்க பெற்ற மனம் வேண்ட, அஞ்சு முகம் பாராமல் ஆறு முகம் என்ன? நீ இல்லை என்றால் நிலத்தில் தோன்றும் பயிர்க்குலம் தழைப்பதுண்டோ? உன் நிழல் இல்லை என்றால் கருவில் விளையும் உயிர்க்குலம் பிழைப்பதுண்டோ? நீ இல்லை என்றால் நிலத்தில் தோன்றும் பயிர்க்குலம் தழைப்பதுண்டோ? உன் நிழல் இல்லை என்றால் கருவில் விளையும் உயிர்க்குலம் பிழைப்பதுண்டோ? தாய்க்கொரு தாயாய் தணிகை வாழும் தலைவா நீ வருக. இந்த சேயுயிர் பிழைக்க என் உயிர் தருவேன் இறைவா அருள் புரிக. இந்த சேயுயிர் பிழைக்க என் உயிர் தருவேன் இறைவா அருள் புரிக. ஈராறு கண் ஈராறு கை இருந்தென்ன உபகாரமோ? ஊரார்க்கு நீ உதவாவிடில் தெய்வீக அவதாரமோ? ஈராறு கண் ஈராறு கை இருந்தென்ன உபகாரமோ? ஊரார்க்கு நீ உதவாவிடில் தெய்வீக அவதாரமோ? மையிருளில் மூழ்காமல் மண்டபங்கள் மின்ன நெய் விளக்கு நான் ஏற்றி கண்ட பலன் என்ன? உன்னுடைய சந்நிதியில் ஒளி வீசும் ஜோதி என் வாழ்வில் இருளானோ? இது என்ன நீதி? இது என்ன நீதி? பாவங்கள் செய்த ஏழையின் மீது கோபத்தை களைந்து விடு. பாவங்கள் செய்த ஏழையின் மீது கோபத்தை களைந்து விடு. உந்தன் எல்லை இல்லாத கருணையை காட்டி பிள்ளையை பிழைக்க விடு. உந்தன் எல்லை இல்லாத கருணையை காட்டி பிள்ளையை பிழைக்க விடு. வேல் கொண்ட முருகா விழி நீரால் உன் தாய் தன்னை கழுவுகிறேன். தாய் வேண்டிய வண்ணம் மழலையை காக்க வாய் விட்டு கதறுகிறேன். வேல் முருகா, ஆல் முருகா, ஆதரிப்பாய் ஆறுமுகா.
அக்கா, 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 அக்கா,
முருகா, உங்க அம்மா அதோ அங்க இருக்காங்க.
அம்மாவா? அம்மா, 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 அம்மா,
மல்லிகா, என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்தது உன்னோட பக்தி தான். என்ன காரணத்தினாலோ என் கோரிக்கை அந்த முருகன் காதுல விழல.
சோதனைகள் எல்லாமே ஞான உபதேசம். தங்கத்தை புடம் போடுவதைப் போல. காரணம் எதுவும் இல்லாமல் காரியம் இல்லை அம்மா. தன்னால் எதுவும் நடக்கும் என்று இருமாந்திருக்கும் உள்ளத்திலே murugan குடியிருக்க மாட்டான். எல்லாம் நீயே என்ற சரணாகதியில் தான் சண்முகனின் கருணையை காண முடியும். ஆணவம் உன் பக்திக்கு திரை போட்டுவிட்டது. கசிந்து உருகும் இவளது பக்தி உன் பிள்ளைக்கு உயிர் ஊட்டியது.
அந்த முருகன் எனக்கு புத்தி புகட்டிட்டான். கடமையை மறந்தவங்களை கடவுளும் மறந்துடுவாருன்னு இவர் அடிக்கடி சொல்லுவாரு. அதான் இப்ப நடந்தது. இல்லக்கா, ஆச்சார அனுஷ்டானமும் நியம நிஷ்டையும் எல்லாம் இருக்கிறதாலதான் எத்தனையோ உயிரை காப்பாத்துற அந்த சித்தியும் சக்தியையும் murugan உங்களுக்கு வழங்கியிருக்கா. அதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னது அறியாமையால நான் செஞ்ச தப்பு. என்ன மன்னிச்சிடுங்கக்கா.
மன்னிக்க முடியாத தப்பு செஞ்சவன் நான் தான். ஆண்டவன் துணை இல்லாம வாழ்ந்து காட்டுறேன்னு அலட்சியமா பேசுன. அவ இல்லாம ஒரு அணுவையும் அசைக்க முடியாதுங்கிறத இப்பதான் புரிஞ்சுகிட்ட. இல்லையம்மா, தவறு செய்யும் பிள்ளையை தட்டி கேட்கும் தாயை போல அந்த தயாளன் உங்களை கண்டித்திருக்கிறான், தண்டிக்கவில்லை. அஞ்சாதீர்கள், தொழுதால் அவனை பெறலாம்.
அபிஷேகம் அபிஷேகம், அழகு முருகனுக்கு அபிஷேகம். பாலாபிஷேக எழிற்கோலம், ஆயுள் பலத்திற்கான வழி கூறும் அபிஷேகம் பாலபிஷேகம். தயிரபிஷேக தத்துவமே, மண்ணில் தாய்மை விளக்க மகத்துவமே. பலகனிதானியம் விளைவதற்கே தேன் பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் பஞ்சாமிர்த அபிஷேகம். சந்தனத்தாலே அபிஷேகம் நமக்கு சர்வாரோக்கியம் சுகம் சேர்க்கும். சந்தனத்தாலே அபிஷேகம் நமக்கு சர்வாரோக்கியம் சுகம் சேர்க்கும். கந்த பெருமான் திருமேனி கண்ட சந்தனம் நமக்கு மருந்தாகும். வெண்ப விபூதியின் அபிஷேகம் மானுட வினைகள் தீரவே வழிகாட்டும். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அலங்காரம், yamirukka bayamen என்னும் திருக்கோலம். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அலங்காரம், yamirukka bayamen என்னும் திருக்கோலம். முருகனின் அலங்காரம் அருளும் திருக்கோலம். முருகனின் அலங்காரம் அருளும் திருக்கோலம்.